அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இதுக்கு முன்னாடி நாம் யாரை வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சகோதரர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். உண்மையிலேயே கண்ணியமான முறையில் அவர் எப்படி அந்த விஷயத்தை நம்புகிறாரோ அதை நமக்குமே புரிகிற வகையில் ஒரு உதாரணத்தோடு சொல்லி விளக்கி ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அதுக்கான ஒரு பதில் தான் இது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் சொன்ன அந்த கேள்விகள் கூட பல கேள்விகளை உள்ளடக்கியதாகவும் அதுக்கு பதில் சொன்னால் பலருடைய சந்தேகங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்படி தான் நல்ல முறையில் அவருடைய கமெண்ட் இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் இது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நீங்கள் வந்து குர்ஆனை கடவுளுடைய வேதம்னு நம்புறீங்க. இப்போது நான் அதை வெறும் பேப்பரும் மையும் தான் அது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குமோ, அவர் இந்த ஸ்டைலில் சொல்லலை, நல்ல கண்ணியமாக சொல்லியிருந்தார். உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே போல் தான் நாங்கள் கடவுள்னு நினச்சி வணங்கக்கூடிய ஒரு சிலையை வெறும் கல்லுன்னு நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நல்ல ஒரு உதாரணம், ஒப்பீடு தான். ஆனாலும் கூட நான் அந்த உரையை பேசுகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது யாருடைய நம்பிக்கையையும் அவமதிக்கிறது கிடையாது. இந்த இடத்துல இது சரியா தப்பா, நம்ம சரியாக நம்புகிறோமா சரியாக நம்பலையா, நம்ம சரியான முறையில் வழிபாடு செய்கிறோமா தப்பான முறையில் செய்கிறோமா அப்படிங்கிற சரி தவற பேசக்கூடிய ஒரு டிஸ்கஷன் மட்டும்தான் இது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் நீங்கள் குர்ஆன் வந்து இறை வேதமாக இல்லையா அப்படின்னு பேசுகிற நேரத்தில் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை பேசுகிறது தான் நம்முடைய நோக்கமும் கூட. அதை நீங்கள் பேசினா கூட ஒரு தெளிவு கிடைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் மத்தியிலேயும். குர்ஆன் எந்த அளவுக்கு இறைவேதம் அப்படிங்கிறது உறுதியானது அப்படிங்கிறதுக்கு நானும் உங்களுக்கு சில விஷயங்களை கூட சொல்லுவேன். அதனால் அது வெறும் பேப்பரும் மையி அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அதை வந்து நம்ம அவமதிக்கிறதாகவும் நம்ம நினைக்க போகிறது கிடையாது. அது குர்ஆன் இறை வேதம் தான் அப்படின்றத தான் தெளிவுபடுத்த போகிறோம். சரிங்களா? சரி, அது விட்டுருவோம். இப்போ அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், கண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் எல்லா இடத்துலையும் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அதனால் கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார். அதாவது தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இந்த கான்செப்ட் அதாவது அத்வைதம்னு சொல்லுவாங்க. கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் அப்படின்றது தான் எங்களுடைய நம்பிக்கை. அப்போது கடவுள் கல்லுலேயும் இருப்பார், தண்ணியிலையும் இருப்பார். எனவே ஒரு கல்லை வணங்கினாலும் கடவுளை வணங்குறது தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவர் சொல்ல வர்றார். இடத்துல முதல்ல கண்ணன் கடவுளா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இதை நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறாரா, கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் என்ற நம்பிக்கை சரியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உண்மையிலேயே இந்த கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு தவறான நம்பிக்கையும், கடவுளை பல விதங்களில் அவமதிக்கக்கூடிய அசுத்தப்படுத்தக்கூடிய நம்பிக்கையும் கூட.
இப்போ நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, கடவுள் இருக்கக்கூடிய ஒரு இடத்த நம்ம வந்து அசுத்தப்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கடவுளையே அசுத்தப்படுத்தலாமா அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கடவுளையே அசுத்தப்படுத்தக்கூடிய நம்பிக்கை தான் இந்த கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. நீங்கள் பாருங்கள், கடவுள் எல்லாத்துலேயும், அதாவது எல்லா படைப்புகளையும் இருக்கிறார் அப்படின்னா அசுத்தமான விஷயங்களிலேயும் அசுத்தமான பொருட்கள்லேயும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்ப வேண்டி வரும். நம்ம அதை வாயளவில் சொல்லலைன்னா கூட நம்முடைய நம்பிக்கையில் அதுவும் உள்ளடங்கி இருக்குது தானே. கடவுள் அசுத்தத்திலையும் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இது கடவுளை அவமதிக்கிறது இல்லையா? அடுத்தது, கடவுள் கெட்டவர்லையும் இருக்கிறார் அப்படின்னு நம்ப வேண்டியிருக்கும். ஒரு கெட்டது செய்யக்கூடிய, அசிங்கமான விஷயம் செய்யக்கூடிய, மோசமான காரியத்தை செய்யக்கூடிய ஒருத்தனிலையும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வேண்டிய வரும். இது ஒன்று. அடுத்தது, கடவுள் தன்னைத்தானே தண்டிச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்ல வேண்டி வரும், நம்ப வேண்டி வரும். ஏன்னா கடவுள் ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுக்கு தண்டிக்கிறார் அப்படின்னா, ஒரு நெருப்பில் போட்டு தண்டிக்கிறாருன்னு வைங்களேன், கடவுள் தன்னைத்தானே தண்டிக்கிறார், அவரும் அந்த குற்றத்தில் பங்குதாரி அப்படின்னு சொல்ல வேண்டிய, நம்ப வேண்டிய நிலைமை வருமா இல்லையா? வரும். இப்படி பல விதங்களில் கடவுளை நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா அவமதிக்கிறோம். கடவுளை நம்ம அசுத்தப்படுத்துகிறோம். அவனுடைய தூய்மையான அந்த தன்மையை விட்டுட்டு அவனை வேறு விதமான வர்ணனைகளை கொண்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கடவுளை அசுத்தப்படுத்துகிறோம். இதனால தான் குர்ஆன் சொல்லுது, இது போன்ற தவறான வர்ணனைகள் சொல்லும்போது இவர்கள் வர்ணிக்கக்கூடிய சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், இவர்கள் வர்ணிக்கக்கூடிய இது போன்ற தவறான வர்ணனைகளை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் அப்படின்னு சொல்கிறான். தூய்மையானவன் அப்படின்னா இது போன்ற அசுத்தமான பண்புகள் இருக்குல்ல, கடவுளை அவமதிக்கக்கூடிய, கடவுளை குறைபடுத்தக்கூடிய, கடவுளை பலகீனப்படுத்தக்கூடிய இந்த தவறான பண்புகள் இருக்குல்ல, கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் என்ற இது போன்ற பண்புகள், கடவுளுக்கு இல்லாத பண்புகள், கடவுளுக்கு பொருத்தம் இல்லாத பண்புகள், இந்த தவறான பண்புகளை விட்டும் அல்லாஹ், அதாவது இறைவன், ஒதுங்கியவன், நீங்கியவன், தூய்மையானவன் அப்படின்னு குர்ஆனில் பல இடங்களில் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? எனவே கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மிகப்பெரிய தவறான ஒரு நம்பிக்கை, கடவுளை அவமதிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. சரிங்களா? இந்த அல்லாஹ் அப்படின்னா படைச்ச இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். சரிங்களா? அதனால் அல்லாங்கிறது முஸ்லீமுடைய கடவுளை பற்றி நான் சொல்கிறேன்னு நினச்சிருவேனா, அல்லாஹ்னா எல்லாரையும் படைச்ச அந்த ஒரு கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். ரைட். இப்போது சரி, குர்ஆன் இது பற்றி என்ன சொல்லுது, கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் அதாவது இறைவன் வானத்தின் மீது அவனுடைய அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லுது. வானத்துக்கு மேலே இறைவனுடைய அர்ஷ் அப்படிங்கிற இறைவனுடைய கட்டில் இருக்குது, அர்ஷுன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டிலின் மீது இறைவன் உயர்ந்து விட்டான் அப்படின்னு குர்ஆன் பல இடங்களில் சொல்லுது.
இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவன் படைப்புகளை விட்டும் ஒதுங்கியவன், படைப்புகளை விட்டு உயர்ந்து விட்டான், படைப்புகளோடு கலக்கலை, எந்த ஒரு படைப்போடையும் இறைவன் கலந்து இருக்கலை, எந்த ஒரு படைப்புக்குள்ளேயும் இறைவன் ஆகிவிடுறதில்லை அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது. இதுதான் முஸ்லீம்களுடைய நம்பிக்கையும் கூட. நீங்கள் பாருங்கள், எல்லாருமே வந்து ஒரு பொருளை காட்டி இங்கே இருக்கக்கூடிய கடவுள் பார்த்துப்பான்னு சொல்கிறதில்ல. ஒரு அநியாயம் நடக்கும்போது இந்த கல்லில் இருக்கக்கூடிய, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய, இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய கடவுள் பார்த்துப்பான்னு நம்ம சொல்ல மாட்டோம். எல்லாத்தையும் வானத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒருத்தன் பார்த்துப்பான், எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துப்பான் அப்படின்னு உண்மையான இறைவனை நம்ம இயல்பாகவே என்ன செய்கிறோம் அப்படின்னா வானத்துக்கு மேலே அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துலையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒன்று மனித இயல்புகளோடு ஒன்றி போயிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது படைத்த இறைவன் நம்மளுடைய கடவுள் எந்த ஒரு படைப்போடையும் கலந்திருக்கிறது கிடையாது. அவன் படைப்புகளை விட்டு தனித்தவன், படைச்சவன் வேற படைப்புகள் வேற அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறான். ஒருவேளை நம்ம படைப்புகளோடு கடவுள் கலந்திருக்கிறான்னு சொன்னால் இந்த இடத்துல படைப்பும் படைத்தவனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்போ இந்த இடத்துலையும் கடவுளை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அசுத்தப்படுத்த வேண்டிய, அவமதிக்க வேண்டிய ஒரு நம்பிக்கையை நம்புகிறோம் அப்படின்னு தான் அர்த்தமாகும். அதனால் இந்த நம்பிக்கை எல்லா விதத்துலேயுமே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தவறான ஒரு நம்பிக்கை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கை சரியா, அல்லது மனிதர்களாக தானாக அவர்களாக யோசிச்சிருக்கக்கூடிய நம்பக்கூடிய தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்ற பெயரில் கடவுளை பல விதங்களில் அவமதிக்கக்கூடிய இந்த நம்பிக்கை சரியா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சரிங்களா? இப்போது இந்த கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கான பதில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது கண்ணன் கடவுளா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த போன பதிவில் கூட உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன். ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய காட்டன் துணியை கூட 1க்கு 10 முறை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா யோசித்து பார்த்து தான் வாங்குவோம், சரியாக தப்பான்னு வாங்குவோம். இது காட்டன் துணியா இல்லையாங்கிறத சோதித்து பார்த்து வாங்குவோம். ஆனால் நம்ம வணங்குற ஒன்றை வந்து அப்படி பார்க்குறதெல்லாம் நினச்சேன். அதே போல் நாம் கடவுளாக நம்பக்கூடிய ஒன்றை இது கடவுள் தானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதே கிடையாது. எதை காட்டினாலும் என்ன செஞ்சிடறோம், ஒரு கல்லை காட்டினாலும் கடவுள்னு நம்பிடுறோம், ஒரு இறந்து போனவரை காட்டினாலும் கடவுள்னு நம்பிடுறோம், ஒரு பொருளை காட்டினாலும் இதுவும் கடவுள் தான் அப்படின்னு நம்பிடுறோமே தவிர இது கடவுள் தானா அப்படிங்கிறத பரிசோதித்து பார்க்குறதே கிடையாது. இது கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நம்ம கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு அடிப்படையில் தான் நம்புனீங்க, அதாவது கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்ற அடிப்படையில் நீங்கள் நம்புனீங்க. ஆனால் அந்த அடிப்படையும் தவறு அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. இப்போ அதை விட்டுட்டா கடவுள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடம் வருது தானே. அப்போது குர்ஆன் இதுக்கு என்ன சொல்லுது, இஸ்லாம் இதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாரையும் படைச்ச, உங்களை, என்ன, நம்முடைய முன்னோர்களை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் படைச்சவன் ஒருத்தர் இருக்கிறான்ல, படைச்சவன், அதாவது அந்த படைப்பு இல்லாமல் இருந்து அதை புதுசாக படைச்சி அதுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை எல்லாத்தையும் கொடுத்து நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கான்னு நம்ம நம்புகிறோமா இல்லையா? அவன்தான் படைச்ச, அவன்தான் கடவுள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது.
குர்ஆனில் பல இடங்களில் நீங்கள் இதை பார்க்கலாம். உதாரணமாக அல்லாஹுல்லதி ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், கடவுள் யார் என்றால் அவன் வானத்தையும் பூமியையும் படைத்தவன், அவன் கால்நடைகளை படைத்தவன், அவன் ஆறுகளை படைத்தவன், அவன் கடல்களை படைத்தவன், அவன் சூரியனை படைத்தவன், சந்திரனை படைத்தவன், இரவையும் பகலையும் படைத்தவன், நிழலை படைத்தவன், இப்படின்னு பல இடங்களில் குர்ஆன் என்ன செய்யுது அப்படின்னா இந்த முழு உலகத்தையும் படைச்சு நிர்வாகம் செய்யக்கூடியவனை கடவுள் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு இடத்துல நீங்கள் குர்ஆனில் பார்க்கலாம், 2வது அத்தியாயம் 21வது வசனத்திலேயே, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, வஅபுது ரப்பக்கும், உங்களுடைய கடவுளையே வணங்குங்கள் அப்படின்னு சொல்லுது. அந்த கடவுள் யார் அப்படிங்கிறத தொடர்ந்து குர்ஆன் விளங்கப்படுத்துது. அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கபலிக்கும், உங்களை படைத்தவன், உங்களுடைய முன்னோர்களை படைத்தவன். அல்லது ஜஅலலக்குமுல் அர்த ஃபிராஷா, நான் ஏற்கனவே அந்த பதிவில் கூட சொல்லியிருந்தேன். அந்த கடவுள் யார் அப்படின்னா அவன்தான் உங்களுக்கு வாழ்வதற்கு தகுதியான மாதிரி, வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பூமியை ஆக்கி கொடுத்தவன். சமா பினா அன், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வானத்தை உங்களுக்கு கொடுத்தவன், வானத்தை படைச்சு கொடுத்தவன் அப்படின்னு பல விதங்களில் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் குர்ஆனில் வந்து சொல்லுது. உங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய உணவு வகைகள், கனி வகைகள், பல வகைகள், இது போன்ற தானியங்கள், இது போன்ற உணவு வகைகள் எல்லாத்தையும் எவன் உங்களுக்கு படைச்சு கொடுத்தான்? ஒரு விதையை போட்டால் அந்த விதையை எவன் உருவாக்கி கொடுக்குறான்? அவன்தான் கடவுள் அப்படின்னு அந்த கடவுளை நம்ப சொல்லி, அவனை கடவுள்னு நம்ப சொல்லி அவனையே நீங்கள் வணங்கணும் அப்படின்னு குர்ஆன் தெளிவாக சொல்லுது. அப்போ இதுக்கான பதிலை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். கடவுள்னா யார்? நம்ம எல்லாரையும் படைத்தவன் மட்டும்தான் கடவுள், படைப்புகள் கடவுள் கிடையாது. அடுத்தது குர்ஆனில் அந்த கடவுளுடைய தன்மைகள்னு வர்ற நேரத்தில் ஹுவல்லாஹு அஹது, அவன் ஒருத்தன் தான். ஒருத்தன் அப்படிங்கும்போது தனித்தவன், படைப்புகளை விட்டு தனித்தவன், ஒருத்தன் தான். பல நிலைகள் அவனுக்கு கிடையாது, பல அவதாரங்களும் கிடையாது. அவன் ஒருத்தன் மட்டும்தான், தனித்தவன். அல்லாஹு சமது, அந்த கடவுள் யார் அப்படின்னா அவன் தேவைகள் இல்லாதவன், எந்த தேவையும் கிடையாது, யாரையும் சார்ந்து இருக்கக்கூடியவன் கிடையாது, யாரையும் நம்பி இருக்கக்கூடியவன் கிடையாது, எல்லா தேவைகளுக்கும் அப்பாற்பட்டவன் அவன். லம் எலிது வலம் யூலது, இந்த இடத்துல நீங்கள் கவனிங்க, அந்த கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். கடவுள் ஒருத்தர், அவர் எந்த தேவைகளும் இல்லாதவர். அவருக்கு உணவு தேவையோ பசியோ தூக்கமோ தாகமோ எதுவுமே கிடையாது, எந்த பலகீனங்களும் கிடையாது. குறிப்பாக அவர் வந்து யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் கிடையாது. அவருக்கு பெற்றோரும் கிடையாது, அவருக்கு பிள்ளைகளும் கிடையாது. இது நீங்கள் யோசித்து பார்த்தா கடவுளுக்கு பொருத்தமான இலக்கணமாகத்தான் உங்களுக்கு தோணும். யாருமே கடவுள் வந்து பிறந்தவர்னு சொன்னால் நம்ப முடியாது. நம்ம அப்படி நம்பி பழகுறதுனால தான் உங்களுக்கு அப்படி இருக்கே தவிர, நீங்கள் ஒரு 5 நிமிஷம் யோசித்து பார்த்தீங்கன்னா எப்படிடா கடவுள் பிறந்திருப்பார், பிறக்கிறவர் கடவுளாக இருப்பாரா அப்படின்னு தான் நீங்களே யோசிப்பீங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கண்ணன் கடவுளா அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்து பிறந்தவர், பெற்றெடுக்கப்பட்டவர். அவரை நம்ம என்ன செய்ய முடியாது, கடவுள்னு நம்ப முடியாது.
சரிங்களா? அப்போ அவர் கடவுளும் கிடையாது. இந்த உண்மையான கடவுளைத்தான் நம்ம என்ன செய்கிறோம்? அதாவது எல்லாரும் சொன்னனே, வானத்துக்கு மேலே இருக்கக்கூடியவன், பிறக்காதவன், பெற்றோர் இல்லாதவன், தனித்தவன், ஒருவன், தேவைகள் இல்லாதவன், பலகீனங்கள் இல்லாதவன், இந்த பண்புகளை கொண்ட கடவுளைத்தான் நம்ம அல்லாஹ் அப்படிங்கிற பேரால் அழைக்கிறோம். சரிங்களா? இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல எல்லாமே கடவுள் அப்படிங்கிறது, அதாவது கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ஒரு தவறான நம்பிக்கை. ரெண்டாவது, கடவுள்னா யார் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த கடவுள் நம்மளை படைச்சவன் மட்டும்தான், படைப்புகள் அவன் கிடையாது அப்படிங்கிறதான் இந்த பதிவினுடைய சுருக்கமான பதில். படைச்ச இறைவன் எனக்கும் உங்களுக்கும் போதுமான விளக்கத்தை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனே மிக இறந்தவன்.